அதனால வருகின்ற காலங்களில இந்த சீமா மாதிரி இந்த நடிகர்கள்லாம் வருவான். நடிகரோட பாருங்க, நான் கூட பார்ப்பேன், ரசிக்கலாம் ரசிக்கலாம், அதோட வந்துடணும். அவன்லாம் அறிவு இருக்குன்னா அறிவு இருக்காது.
வருகின்ற காலங்களிலே இந்த சீமான் மாதிரி நாட்கள், நடிகர் மாதிரியான ஆட்கள்லாம் வருவாங்க. அவனுங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அறிவு இருக்காது அப்படின்னு சொல்லி த.மோ அன்பரசன் பேசியிருக்காரு. த.மோ அன்பரசனுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குங்கிறத பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடிகர்கள்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கு. ஏன்னா உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கான சில வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவரை துணை முதலமைச்சராக்காம த.மோ அன்பரசனை துணை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்கிற ஒரு ஆக்ரோஷத்துல அவர் பேசுறாராங்கிறது தெரியல. ஏன்னா நடிகர்களுக்கு அறிவு கிடையாது. ஆட்சி நடத்த முடியுமா? கட்சி நடத்த முடியுமா? முடியாது. த.மோ அன்பரசனுக்கு வந்து நிறைய அறிவு இருக்கு. அவருக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குங்கிறத காணொலியில பார்க்கலாம். வாங்க மக்களே.
ஒரு கிர தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை தந்தனத்தை ஒரு கிர தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை தந்தனத்தை.
அனைவருக்கும் வணக்கம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னும் பழுக்கவில்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்களை எல்லாம் நம்ம பேசணும்னா நம்ம மேல வழக்கு போடுவாங்க. ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின், உலகம் போற்றும் உதயநிதி அவர்களை இன்னும் பழுக்கவில்லை என்று சொல்வது மிகவும் தவறானது. நம்ம சொன்னா நம்ம மேல வழக்கு போடுவாங்க. இது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதை நான் வந்து மேற்கோள் காட்டி இப்ப பேச போறேன். இது குறித்து அண்ணன் சீமான் அவர்களும் சொல்லியிருக்காரு. இன்னும் பழுக்கலை அப்படின்னா கோணி சாக்குல போட்டு கட்டி வைங்க. கட்டி வச்சீங்கன்னா உடனே பழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எங்க ஊர்லலாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொப்பரையில உள்ள வாழைத்தரை போட்டு நல்லா சுத்தி மண்ணெல்லாம் போட்டு மூடிட்டு ஒரு சாம்பிராணியை கொளுத்தி உள்ள வச்சிருவாங்க. அந்த சாம்பிராணி புகையில நைட்டு ஃபுல்லா அந்த ஆவியில இருந்து அந்த பழம் வந்து இரவுக்குள் பழுத்துரும். அது மாதிரி வேணா பண்ணி பாருங்க. கொப்பரை கடையில போட்டு சாம்பிராணி கொளுத்தி வைங்க. நீங்க வேற பகுத்தறிவுவாதிகள், உங்களுக்கு சாம்பிராணி புகை ஒத்துக்காது. கோவிலில் பயன்படுத்தக்கூடிய சாம்பிராணி உங்களுக்கு ஒத்துக்காது. நீங்க வேணா ஒரு கொசுவர்த்தி ட்ரை பண்ணி பாருங்களேன். கொசுவர்த்தியை வச்சு பண்ணீங்கன்னா உடனடியாக பழுக்கும். இம்மிடியட்டா துணை முதலமைச்சர் பதவியை உதயநிதி ஸ்டாலின் அமைப்பார், சிறப்பாக செயல்படுவார். இப்ப விளையாட்டுத்துறையில சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்து இப்ப துணை முதலமைச்சராகி நல்ல மக்களுக்கு சேவை செய்வாரு. அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. உடனடியாக பழுக்க வைங்க, அப்பதான் வந்து நாட்டு மக்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்த தலைமுறைக்கான தலைவராக வந்து கொண்டிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் வரணுங்கிறதுன்னு எல்லாருக்கும் ஆசை. இப்ப அதிமுகவெல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறை இல்லாததாலதான் வந்து அவங்க கட்சி வந்து இன்னைக்கு இப்படி இருக்கு. ஆனா நமக்கு அப்படி இல்லை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்வது போல எங்களுக்கு ஆண்மை இருக்கு, நாங்க குழந்தை பெற்றுக்கிறோம், நாங்க வாரிசு அரசியல் பண்றோம். உங்களுக்கு ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்க அப்படின்னு சொல்லிலாம் பேசியிருந்தாரு. அதுன்னு உங்களுக்கு வந்து இருக்குப்பா, நீங்க பண்ணுங்க, நீங்க உங்களால பண்ண முடியும். அது குறித்து நம்ம தலையிட விரும்பல. ஏன்னா வந்து இது குறித்துலாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது இப்படிலாம் பேசினா நாகரிக அரசியலுக்கு எதிராக இவர்கள் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குறித்து தான் இப்ப பேச வரோம். அதுக்குதான் இவ்வளவு நேரம் விளக்கமே. நாகரிக அரசியல் இருக்குல்ல, அதுக்குதான் இப்ப இவ்வளவு நேரம் விளக்கமே. நம்ம த.மோ அன்பரசன் இருக்காரு, நல்லா பேசுவாப்புல.
நல்லா பேசியிருக்காப்புல சமீபத்துல எம்ஜிஆர் குறித்தும் ஜெயலலிதா குறித்தும் நடிகர்கள் குறித்தும் அண்ணன் சீமான் குறித்தும் பேசியிருக்காரு. அவன் அவனும் வருவான், இந்த சீமான் மாதிரி ஆட்கள், இந்த நடிகர் மாதிரி ஆட்கள் எல்லாம் வருவாங்க. நடிகர்லாம் வந்து எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு. நடிகர்கள் நாட்டை ஆளுவதெல்லாம் எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு. எம்ஜிஆர் ஜெயலலிதாவை வச்சிருந்ததால ஜெயலலிதாவோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அநாகரிக அரசியலை, அநாகரிக ஒரு பேச்சை பேசியிருக்கிறார் மேடையில். இதுதான் வந்து சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு வருது. யாரால் பேசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்தவர்களால் பேசப்படுது, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களால் பேசப்படுது. ஆனா திமுக காரன் வாயவே திறக்கல. இந்த பெண்ணுரிமை பெண் போராளிகள்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல, அவங்கள தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். பெண்களுக்கு ஒண்ணுன்னா களத்துக்கு வருவாங்களே, யாரு யாரை சொல்றேன்னு உங்களுக்கு டக்குன்னு நான் சொன்ன உடனே புரியும். நாங்க வந்து பெண்களுக்காக குரல் கொடுக்குறோம், இப்படிலாம் வந்து பெண்களுக்கு எதிராக பேசணும் நாங்கள் வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண் போராளிகள் புடுங்கிகள்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல. மாதர் சங்கம், பெண் பெண்கள் பாதிக்கப்பட்ட உடனே வருவாங்களா, அவங்களாம் ஏன் வரலங்கிறது தெரியல. இப்படி வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் குறித்தும் எம்ஜிஆர் குறித்தும் பேசியிருக்காரு. இது குறித்து விளக்கம் அளிக்கும் வகையில, பதில் கொடுக்கும் வகையில முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் தாமோ அன்பரசனுக்கு ஒரு பதில் கொடுத்திருக்காரு. அந்த பதில் என்னன்னு நீங்களே பாருங்க.
தா.மோ. அன்பரசன் இவனுக்கு ஏதாவது ஒரு அறிவு இருக்கா? ஒரு திறமை இருக்கா? என்ன அவன் பாரம்பரியம்? அவன் கள்ளச்சாராயம் காய்ச்சின ஃபேமிலி, அவங்க அப்பா மேல பல கேஸ் இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே அழகிரி காலை உடைச்ச.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் இன்னாள் அமைச்சர் தாமோ அன்பரசனை பார்த்து என்ன சொன்னாருன்னு நீங்க பாத்தீங்க. அவர் வந்து ஒரு சாராயம் காய்ச்சுற குடும்பத்திலிருந்து வந்தவர், அவங்க அப்பா மேல நிறைய கேஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை நம்ம வந்து ஏற்கல. அது காவல்துறை தான் முடிவு பண்ணணும். அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றாங்க. அது பொய்யா இருந்தா அமைச்சர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மேல இன்னாள் அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் வழக்கு தொடுக்கலாம். ஆனா வந்து அவர் பதிவு பண்ணதான் நான் மேற்கோள் காட்டி பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழல்ல இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றாரு. அடிப்படை அறிவே இல்லாதவர் தான் தாமோ அன்பரசன். இதை வந்து நான் ஏற்கிறேன். அவர் சாராயம் காய்ச்சுற குடும்பத்திலேருந்து வந்தாருன்னு சொன்னதை நான் ஏற்கல. ஆனா அடிப்படை அறிவு இல்லாத நபர் தாமோ அன்பரசன் அப்படின்னு சொன்னதை நான் ஏற்கிறேன். ஏன்னா ஏபிசிடி இருக்குல்ல, இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு அடிப்படை பேசிக் நாலேஜ். அதே மாதிரி ஆக்கா ஞாச்சா இருக்குல்ல, அது அ ஆ இ ஈ, அந்த தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு அடிப்படை, ஒரு பேசிக் நாலேஜ். இது தெரியாம யாரும் இருக்க முடியாது. ஒன்னாவது படிக்கிற பிள்ளைகிட்ட போய் கேட்டால் கூட சொல்லும். அப்படியே இன்னைக்கு நமக்கு சில விஷயங்கள் மறந்துருந்தாலும் கூட ஒரு வாட்டி பார்த்தோம்னா டக்குனு ஞாபகம் வரும், பார்த்துடலாம். ஒரு எழுத்து ஒரு வார்த்தையை வந்து நம்ம போர்டில் எழுதுறோம் அப்படின்னா கரெக்டா எழுதணும். இப்போ வாழ்த்துக்கள்னு எழுதுறோம் அப்படின்னா வா இல் இத் து இக் கா இல் வாழ்த்துக்கள் அப்படித்தானே எழுதணும். வாழ்த்துக்கள்னு எழுதுறாரு ஒரு அமைச்சர். அது நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க, வாழ்த்துக்கள்னு எழுதுறாருங்க. நான் பார்த்துட்டு அப்படியே எனக்கு கபாலமே ஆடி போச்சு. இது குறித்து நம்ம ஏற்கனவே வந்து பேசியிருக்கோம். இப்பயும் அதை பத்தி பேசுறோம் அப்படின்னா அவரு ஏன் வந்து இந்த மாதிரிலாம் பேசுறாருங்கிறது இதே நம்ம புரிஞ்சுக்கலாம். கொஞ்சமாவது பேசிக் நாலேஜ் இருக்கணும். எப்படி பேசணும், எப்படி மேடை நாகரிகம், அரசியல் நாகரிகம்னா என்னன்னு தெரிஞ்சு பேசணும். ஒருவேளை அவர் இருக்கக்கூடிய கட்சி அப்படி, அவங்க எல்லாமே அப்படிதான் பேசுவாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, தீப்பொறி ஆறுமுகம், இவர் எல்லாரும் அப்படிதான் பேசுவாங்க. இப்ப பெண்கள் குறித்து, மறைந்த தலைவர் குறித்து பேசக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, ஜெயலலிதா அம்மா மறைஞ்சிட்டாங்க, எம்ஜிஆர் மறைஞ்சிட்டாரு. நீங்க அரசியல் ரீதியா விமர்சனம் வச்சிருந்தா கூட பரவாயில்ல, எம்ஜிஆர் வச்சிருந்தாரு ஜெயலலிதாங்கிறது எப்படி இருக்கு? இதுவா அவங்க நாகரிகம்? இதுவா அவங்க நாகரிக அரசியல்? பெண் போராளிகள் எங்கே போனார்கள்? பெண் புரட்சிவாதிகள் எங்கே போனார்கள்? வரமாட்டாங்களே, வாயை திறக்க மாட்டாங்க. இவங்களுக்கு இப்பெல்லாம் வாயில புண்ணு வந்துடும்.
கண்ட நாயெல்லாம் அண்ணாவை பத்தி பேசுறான் அந்த நாட்டுல. மேடையில அண்ணாவை பத்தி பே- இந்த அண்ணாமலைன்னு ஒரு பொறுக்கி பையன், இந்த சீமான் ஒருத்தன் அண்ணாவை பத்தி பேசுறான், பெரியாரை பத்தி பேசுறான். இந்த மாவட்டத்தை பேசிட்டு வெளியே போயிடுவேடா.
இறந்து போன தலைவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இப்ப இருக்கிற தலைவர்களாக இருந்தாலும் சரி, யாரை வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம். இவர்களெல்லாம் விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு சட்டத்தில் எந்த பக்கத்திலும் குறிப்பிடலை. இறந்து போயிட்டா விமர்சிக்க கூடாது அப்படின்னு. அந்த விமர்சனம் நேர்மையா இருக்கணும், கண்ணியத்தோடு இருக்கணும், குறைந்தபட்ச அறம் இருக்கணும். எது ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் வாய் கிளிய உட்காந்துட்டு பேச வேண்டியது. திரும்ப நம்ம ஏதாவது பேசிவிட்டோம்னா ஐயையோ ஐயையோன்னு எதையோ அறுத்து விட்ட பண்ணி மாதிரி கத்த வேண்டியது. இதுதான் வந்து நம்ம தவறுன்னு சொல்றோம். கருணாநிதி ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல, எம்ஜிஆர் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல, ஜெயலலிதா ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட பெண் இல்லை. எல்லார் மேலேயும் விமர்சனம் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், எதிர்கட்சி தலைவர்கள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவர்கள், எல்லா கட்சியின் மீதும் விமர்சனம் இருக்கு. விமர்சனம் என்பது எல்லா கட்சி மேலேயும் தான் இருக்கு. அது குறைஞ்சபட்சம் அறத்தோட நேர்மையோட வைக்கணும். thamoanbarasan கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து, இந்த மாவட்டத்துல நீ அண்ணாவை பத்தி பெரியாரை பத்தி பேசிட்டு வெளில போயிடுவியா அப்படின்னு சொல்லி பேசினாரு. எதுக்கு அண்ணாவை பத்தி பேசுறான் இவன், பெரியாரை பத்தி பேசுறான் இவன், பெரியாருடைய தியாகத்துக்கு நீ எல்லாம் என்னடா கால் தூசு வருவியா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இப்ப நான் கேட்கறேன் திரும்பி, அம்மா ஜெயலலிதாவை பத்தி கேட்கிறேன், எம்ஜிஆரை பத்தி கேட்கிறேன். எம்ஜிஆர் வந்து கொடை வள்ளல். இன்னும் சொல்ல போனா நம்ம விடுதலை போராட்ட இயக்கங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து பெரிய அளவுக்கு உதவி இருக்காரு. வளர் இயக்கங்கள் வளர்றதுக்கு காரணமே ஒரு தூணா இருந்திருக்காரு. அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஒரு பெண்ணா இருந்து உங்களுடைய இந்த கேவலமான பேச்சுக்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாங்கி வந்து இத்தனை ஆண்டுகள் ஆண்டு இருக்காங்க. உங்களை எல்லாம் ஆட்டங்கான வச்சிருக்காங்க. அவங்கள பத்தி விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க கேக்குறீங்கல்ல அண்ணாவை பத்தி பேசக்கூடாது, பெரியாரை பத்தி பேசக்கூடாதுன்னு. அதே மாதிரி இப்ப நாங்க கேட்கிறோம், நீங்க என்ன கேக்குறீங்களோ அதுதான் நாங்க கேட்போம். உங்களுக்கு உங்க மொழியில பேசினாதான் புரியுது. என்ன பண்றது? அமைதியா நாகரிகமா பேசினா காதுல வாங்குறீங்க, திரும்ப ஏதாவது பேசிட்டா அப்படியே கத்துறீங்க கடந்துக்கிட்டு, அண்ணாவை பத்தி பேசுறான், பெரியாரை பத்தி பேசுறான். ஏன் அண்ணாவை பத்தியும் பெரியாரை பத்தியும் பேசக்கூடாதா? என்ன அவங்க என்ன விமர்சனமே இல்லாத ஒரு தலைவர்களா? பெரியாரை பத்தி பேசணும்னா விமர்சனம் மட்டும்தான் இருக்கும், ஒரு நல்ல விஷயமும் இருக்காது. பெரியார் செஞ்ச ஒரு சாதனையை சொல்லுங்க, என்ன பண்ணாரு பெரியார்?
சாதியை ஒழிச்சாரா? உங்க சாதியை ஒழிச்சிட்டாருன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தரும் வேங்கை வயலுக்கு வாங்க. அதே போல வாங்க குறிஞ்சாங்குளத்துக்கு வாங்க போவோம். அங்க சாதி ரீதியாக இன்னும் மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தங்களின் குலதெய்வ கோயிலான காந்தாரியம்மன் கோயிலை கட்ட முடியல, வாங்க அங்க போவோம். சாதியை பெரியார் ஒழிக்கல, ஒழிச்சதாக நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இங்க ஒழிச்சதா சொல்லிட்டு சாதி பார்த்து சீட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க, அவ்வளவுதானே ஒழிய இங்க ஒன்னும் யாரும் செய்யல. அண்ணா அவர்கள் சில தியாகங்கள் செஞ்சிருக்காரு, மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு. அண்ணாவை நாங்க விமர்சிக்கவே இல்லையே. அண்ணா மேலேயும் சில விமர்சனங்கள் இருக்கு, அதைத்தான் நாங்க பேசுறோம். அதுக்காக விமர்சிக்கவே கூடாதுன்னா அப்ப நீங்க வந்து ஏன் அம்மையார் ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் விமர்சிக்கிறீங்கன்னு நாங்க பார்த்து கேட்கலாம். கொஞ்சமாவது அடிப்படை தெரிஞ்சிருக்கணும். அடிப்படைனா வந்து வாழ்த்துக்கள்னு எழுத சொன்னா வாழ்த்துக்கள்னு தப்பா எழுதுறீங்க. அதை நான் தப்புன்னு சொல்லலை. எத்தனையோ பேர் எழுத படிக்க தெரியாதவங்க எல்லாம் அந்த நாட்டை ஆண்டிருக்காங்க, சிறப்பா செஞ்சிருக்காங்க, மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது வேற விஷயம். இப்ப தெரியல, தெரியலன்னா என்ன பண்ணணும்? இல்லப்பா நமக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நிற்கணும். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி போய் வாழ்த்துக்கள்னு எழுதுறீங்க. பக்கத்து ஸ்டேட் கேரளாவிலையோ கர்நாடகாவிலையோ ஆந்திராவில இருந்து நம்மளை பாக்குறான், இல்ல வேற எந்த நாட்டுல இருந்தாலும் நம்மளை பாக்குறான். இவர் யாரு? இவரு minister. என்னப்பா மினிஸ்டருக்கு வாழ்த்துக்கள்னு கூட எழுத தெரியல, இவர் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டா எவ்வளவு பெரிய அசிங்கம் அந்த தமிழ்நாட்டுக்கு. ஆனா நமக்கு தான் தெரியும் இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருக்கு. இன்னும் எத்தனையோ பேர் ஒண்ணுமே தெரியாதவங்களா இருக்காங்க.